ஒருத்தர் வீட்டுல செல்லமா வளர்த்துக்கிட்டு இருந்த மியா அப்படின்ற பெட் டாக் குட்டிங்களை போட்டுச்சான். அப்போ அதுல ஒரு குட்டியை வாங்கறதுக்காக ஒரு சின்ன பையன் வந்திருக்கிறான். வந்த உடனே அவர் சொன்னாரா, தம்பி இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவானது, பேரண்ட்ஸ் எல்லாம் நல்ல பேரண்ட்ஸ், இது ஒரு ஷோ டாக் அப்படின்னு உடனே அவன் சொன்னானா, அங்கிள் நான் 2 வருஷமா ஒரு நல்ல நாய்க்குட்டி வாங்கணும்னு காசு சேர்த்து வச்சிருக்கேன், அதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி அவனுடைய சேவிங்ஸ்ல இருந்த பணத்தை எல்லாம் கொடுத்தானா. அவர் உடனே மியா அப்படின்னாராம். அந்த நாய் ஓடி வந்துச்சான் பாருங்க, பின்னாடியே குட்டிங்க எல்லாம் வந்துதான். ஆனா ஒரே ஒரு குட்டி மட்டும் எல்லாத்துக்கும் பின்னால அது ஓடி வர முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துச்சான். இவன் அதை பார்த்த உடனே எனக்கு அந்த குட்டி தான் வேணும்னா. ஆனா அவர் சொன்னாரா, தம்பி நீ நினைக்கிற மாதிரி இல்ல, அதுக்கு பிறப்புல இருந்தே கால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, இந்த குட்டி வந்து உன்னோட ஓடி எல்லாம் விளையாட முடியாது, அது வேண்டாம், நீ ஒரு நல்ல குட்டி எடுத்துக்கோ அப்படின்னாராம். உடனே அவன் வந்து குனிஞ்சு அவன் பேண்ட சுருட்டினானாம். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுதான் அவனுடைய ஒரு காலும் பிரேசஸ்ல இருந்தது. அவன் சொன்னானா, எனக்கும் கால் சரியா வராது, அதனால இந்த குட்டிய நான் நல்லா புரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொன்னானா. பாருங்க, இன்னைக்கு கூட வாழ்க்கையில ஒரு சில சேலஞ்சிங் சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம கடந்து போகும்பொழுது நம்ம யாருமே புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லைன்னு நம்ம யோசிக்கிறோம். நம்ம கையில நன்மை பெற்றவர்கள் நமக்கு தீமை செய்யும் பொழுது அதிகமா வேதனைப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில வேதனைப்பட்டார். யாரெல்லாம் அவர் கையில நன்மை பெற்றார்களோ அவர்கள் அவரை தூஷித்தார்கள். அவர் உங்களுடைய இமோஷன்ஸ், உங்களுடைய உணர்வுகளை நன்றாய் புரிந்து கொள்ளுவார், உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் இருதயங்கள் கலங்காதிருப்பதாக. He knows what you're going through and he will help you. நிச்சயமாய் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். God bless you. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய துக்கமும் சந்தோஷமாய் மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.